ஆய்ச்சியர் அழைப்ப வெண்ணையுண்டொரு கால் ஆய்ச்சியர் அழைப்ப வெண்ணை உண்டொரு கால் ஆலிலை வளர்ந்த எம் பெருமான் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேய்ச்சியை முலை உண்டு இணை மறுதிருத்து பெருநிலம் அளந்தவன் கோயில் பேய்ச்சி பேய்ச்சியை முலை உண்டு இணை மறுதிருத்து பெருநிலம் அளந்தவன் கோயில். காய்த்த நீள கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களி நடுவே. காய்த்த நீள கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களி நடுவே. வாய்த்த நீர் பாயும் மண்ணின் தென்பால் வாய்த்த நீர் பாயும் மண்ணியின் தென்பால் வாய்த்த நீர் பாயும் மண்ணியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. திருவெள்ளியங்குடி அதுவே. திருவெள்ளியங்குடி அதுவே. ஏ.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில பல அழகான கோவில்களை பற்றியும் நம்மளுடைய சொத்து அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இந்த பாரத தேசம், அதிலும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோவில்களினுடைய ஒரு மகிமைக்கு ஈடு இணையே கிடையாது. எத்தனை கோவில்கள் விரலை விட்டு எண்ணிட முடியுமா என்ன? வைணவ தலங்கள் இப்ப நூத்தி எட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அது இல்லாத பெருமாள் கஷேத்திரங்கள் எவ்வளவு இருக்கு, அது இல்லாத சைவ தலங்கள் எவ்வளவு இருக்கு, அது இல்லாத அம்பிகையின் திருத்தலங்கள் எவ்வளவு இருக்கு, முருகனுடைய ஸ்தலங்கள், கணபதியின் ஸ்தலங்கள் என்று கொட்டி கிடக்கக்கூடிய கோவில்கள் எங்க அப்படின்னு பார்த்தா பாரத தேசத்திலேயே உண்டு. அதிலும் தட்சிண பாகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு தனித்துவமே ரொம்ப ரொம்ப அமோகமான ஒன்று அப்படின்னு சொல்லி இந்த நூத்தி எட்டு திவ்ய தேச வைணவ தலங்கள் அதை பற்றி பார்த்துட்டே வரோம். கிட்டத்தட்ட இருபத்தோரு தலங்கள் நம்ம பார்த்தாச்சு. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாவது திருத்தலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த இருபத்தோரு தலங்களுமே சோழ நாட்டு திருப்பதிகள் அப்படின்னு சொல்லி சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பார்த்துட்டு வரோம். நடுநாடு, தொண்டை நாடு, சோழ நாடு, வடக்குல கூட நிறைய திவ்ய தேசங்கள் உண்டு. அந்த மாதிரி இருக்கிறதுல காவிரி அதனை சுற்றி இருக்கக்கூடிய திருத்தலங்களை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். ஸ்ரீரங்கத்துல ஆரம்பிச்சு எத்தனையோ திருத்தலங்களை பார்த்துன்னு வந்தோம். கிருஷ்ணாரண்ய கஷேத்திரங்களை பற்றி பார்த்தோம், சௌந்தர ஆரண்ய கஷேத்திரமை பற்றி பார்த்தோம். அது மாதிரி இன்றைய தினம் நம்ம பார்க்க போற ஒரு திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா எம்பிரான் ராமனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பெயரே ரொம்ப ஆச்சரியமான ஒரு திருநாமமாக இருக்கின்றது. என்ன நாமம் அப்படின்னு பார்த்தா கோலவில்லி ராமன் அப்படின்னு இந்த ராமனுடைய ஒரு திருநாமம் இருக்கின்றது. எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தா முதல்ல ஆரம்பிச்ச அந்த பாசுரமே நமக்கு சொல்லிவிட்டது, திருவெள்ளியங்குடி அதுவே அப்படின்னு சொல்கின்றது. இந்த திருத்தலத்தை பற்றி ஆரம்பிக்கும் பொழுதே ரொம்ப அழகாக சொல்கின்றார். எந்த கிருஷ்ணன் வெண்ணையை உண்டானோ அதே கண்ணன் தானே பேச்சியின் முலையையும் உண்டான். யாரு? பூதனையினுடைய முளைப்பாலை உண்டு அவளையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிறவன் கிருஷ்ணன் இல்லையா? ஆளிலையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் இல்லையா? அப்படிப்பட்ட கண்ணன் எந்த இடத்துல இருக்கார் தெரியுமா? எந்த திருத்தலத்துல இருக்கின்றார் தெரியுமா என்று திருமங்கை மன்னன் சொல்லும் பொழுது எங்கு நீளமான கமுகு கதலி, கதலின்னு சொன்னா வாழைப்பழம், அந்த கதலியானதெல்லாம் எங்க நிறைய வளர்ந்து இருக்குமோ, நீர், அதுவும் வார்த்த நீர்னு சொல்கின்றார்கள், நல்ல நீர் வளம் இருக்கக்கூடிய ஒரு இடம் எது தெரியுமா? திருவெள்ளியங்குடி அப்படின்னு சொல்லி அங்கத்தான் கிருஷ்ணன் வீற்றிருக்கின்றார். ஆனால் கிருஷ்ணனோ இங்கு எந்த கோலத்தில் இருக்கின்றார் என்று பார்த்தால் கோலவில்லி ராமன் என்ற திருநாமத்தோடு இருக்கின்றார்.
மூலவருக்கு கோலவில்லி ராமன் அப்படின்ட்டு பெயர். உற்சவ பெருமாளுக்கு என்ன பேர் தெரியுமா? ஸ்ருங்கார சுந்தரன் பேரு. எவ்வளவு அழகான பேர் இல்லையா? ஸ்ருங்கார சுந்தரன். இந்த பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது அப்படின்னா அலங்காரங்கள் செய்து கொண்டு தன்னை அழகுபடுத்திக் கொள்வது இந்த பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. பொதுவாக மகாவிஷ்ணுவை சொல்லும் பொழுதே அலங்கார பிரியன்னு சொல்லுவோம். சிவபெருமானை எப்படி சொல்லுவோம்? அபிஷேக பிரியன்னு சொல்லுவோம். ஏன்னா அவருக்கு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். திருமாலுக்கும் அலங்காரம் பிடிக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் சரி திருமாலை சர்வலங்கார அப்படின்னு சொல்லி அந்த கோலத்துல தான் நம்ம பெரும்பாலான நேரங்கள்ல தரிசிப்போம். பெருமாள் ரொம்ப எளிமையா எதுவும் பண்ணிக்காத இருக்கக்கூடிய திருத்தலங்கள் சொல்பமாகத்தான் இருக்கும். ஏன்னா பெருமாளுக்கு அலங்காரங்கள் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால துளசி, புஷ்பங்கள், ஆபரணங்கள் என்று விதவிதமாக அவருக்கு அலங்காரம் செய்து பார்ப்பதுல அர்ச்சகர்களுக்கு இருக்கக்கூடிய ஆனந்தமும் தனி. அவர்களுக்கு அதை விட பெரிய ஆனந்தம் எது தெரியுமா? இவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணிருக்கிற பெருமாளை பக்தர்கள் வந்து சேவிக்கும் பொழுது அவர்கள் அதை பார்த்து ஆனந்தப்படுகிறார்களே, அதை பார்க்கும் பொழுது அர்ச்சகர்களுக்கு இன்னும் பன்மடங்கு சந்தோஷம் ஏற்படுமாம். அப்படி அலங்காரம்னாலே பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க பெருமாளுக்கு பெயரே எப்படி இருக்கு? ஸ்ருங்கார சுந்தரன் அப்படின்னு பெயர். ஒரு ரசானுபவம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நமக்கு தரும் பெருமாள் இங்க இருக்கக்கூடிய கோலவில்லி ராமன் அப்படின்னு சொல்ற பெருமாள். இங்க தாயாருக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா மரகதவல்லி அப்படின்னு சொல்லக்கூடியது அவளுடைய திருநாமமாக இருக்கின்றது. தீர்த்தம் அப்படின்னு பார்த்தா நான்கு தீர்த்தங்கள் ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லப்படுகின்றது. சுக்ர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பரசுராம தீர்த்தம் அப்படின்னு சொல்லி நான்கு தீர்த்தங்கள் சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி விமானத்தினுடைய பெயர் பார்த்தா புஷ்கலாவர்த்தக விமானம் அப்படின்னு பெயர். இந்த ஸ்தலத்தின் விருட்சம் எது அப்படின்னு பார்த்தா செங்கதலி மரம், வாழை மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனாலும் சிவப்பு வாழைப்பழம் அப்படிங்கிறது இங்க ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது அப்படின்னு இந்த கோவிலினுடைய முக்கியமா நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த பார்த்தோம். அடுத்து எந்த புராணத்துல இந்த கோவிலை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா பிரம்மாண்ட புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, விஷ்ணு புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பெருமாளும் நான்கு யுகத்திலையும் இருக்கிற பெருமாள், நான்கு யுகத்திலையும் நிறைய பேருக்கு அனுகிரகம் செய்த ஒரு பெருமாள். ஒவ்வொரு யுகத்துல ஒவ்வொரு திருநாமத்தோடு இந்த ஊர் இருந்திருக்கு. என்னென்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா கிருதே பிரம்மபுத்திரம் நாமா, கிருதே பிரம்மபுத்திரம் நாம, திரேதாயந்து பராசரம், திரேதாயந்து பராசரம், துவாபரேஷ இந்திரநகரா துவாபரேஷ இந்திரநகரா துவாபரேஷ இந்திரநகரா கலௌ க்ஷேத்ராந்து பார்கவம் கலௌ கலௌ க்ஷேத்ராரம் து பார்கவோ பார்கவம் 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 கலௌ பார்கவம். ஆ ஆ ஒவ்வொரு யுகத்திலையும் எப்படி திருநாமம் அப்படின்னு பார்த்தா, கிருத யுகத்துல பிரம்மபுத்திரம் அப்படின்னு இதற்கு திருநாமம் இருந்திருக்கு. அதே மாதிரி திரேதா யுகத்துல பராசரம் அப்படின்ட்டு பெயராம். துவாபர யுகத்துல இந்திர நகரா அப்படின்ட்டு பெயர். கலியுகம், அதாவது நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த யுகத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தை பார்கவ கஷேத்திரம் அப்படின்னு சொல்கின்றார்கள். ஒவ்வொரு யுகத்திலையும் ஒத்தொத்தருக்கு அனுகிரகம் என்று சொல்வது போல நான்கு யுகம் அப்படி இருக்கக்கூடிய பெருமாளாக இந்த பெருமாள் இருந்துருக்காருன்னு சொன்னால் இவருடைய மேன்மையை என்னவென்று சொல்வது. திருவெள்ளியங்குடி, திரு வெள்ளி அம் குடி. வெள்ளி அப்படின்னு சொன்னா சுக்கிரன், அம் அப்படின்னு சொன்னா அழகு. சுக்கிரனுக்கு அழகு மீண்டும் கிடைத்த திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனுக்கு என்ன அழகு போச்சு திரும்ப கிடைக்கிறதுக்கு, சுக்கிரன் எதை தொலைத்தார் திரும்ப கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தா இந்த ஊருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திரும்ப நம்ம எங்க போகணும்? மகாபலி சரித்திரத்துக்கு தான் போயாகணும். எத்தனை கோவில்கள் இல்லையா இந்த வாமன அவதாரத்தோடு மகாபலி வைபவத்தோடு நெருங்கி இருக்கக்கூடிய திருத்தலங்கள் நம்ம தெற்குலேயே இந்த சோழ தேசத்திலேயே அத்தனை பார்த்திருக்கோம் இல்லையா? ஆனா நம்ம என்ன சொல்றோம், திருவோணம் அப்படிங்கிறது பெருசா கேரள தேசத்துல தான் கொண்டாடப்படுகின்றதுன்னு சொல்றோம். இல்லை, கோவிலுக்கு கோவில் மகாபலி வைபவத்தை நம்ம கொண்டாடின்னு இருக்கோம் இங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அப்படி மகாபலியாக எம்பெருமான் எழுந்தருளினார்னு தெரியும். வாமனமூர்த்தியாக அதிதிக்கும் காஷ்யபருக்கும் அவதாரம் பண்ணினார். அவதாரம் பண்ணின உடனேவே விறுவிறு விறுவிறுன்னு வளர்ந்துட்டார். வளர்ந்தவர் உபநயன சம்ஸ்காரங்களை பண்ணிண்டார். உபநயன சம்ஸ்காரம் பண்ணிண்டு கையில கமண்டலம் கொடை எல்லாவற்றையும் எடுத்துண்டு இத்தனோண்டு ரூபம், ரொம்ப சின்ன ரூபம், விஸ்கு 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 விஸ்குன்னு நடந்து செல்கின்றார். குடு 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 குடுன்னு போகின்றார். எங்கு அப்படின்னு பார்த்தா மகாபலி என்று சொல்லக்கூடிய அசுர மன்னன் விஸ்வஜித் யக்ஞம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நடத்துறார். இந்த விஸ்வஜித் யக்ஞம் அப்படிங்கிறத அவரை நடத்த சொல்றது யாருன்னு பார்த்தா அசுரர்களுக்கெல்லாம் குலகுருவான சுக்கராச்சாரியார்னு சொல்லக்கூடியவர். சுக்கராச்சாரியார் எதற்கு அவருக்கு அந்த யுத் அந்த ஒரு யாகத்தை பண்ண சொல்றார் அப்படின்னு பார்த்தா, வேற யாரும் எந்த யுத்தத்தினாலையும் எது செய்தும் இவரை ஜெயிக்க கூடாது, அசுரர்களை ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக விஸ்வஜித் உலகத்தையே ஜெயிப்பதற்கான அந்த ஒரு யஜ்ஞத்தை பண்ண சொல்றார். இப்போ மகாபலி அந்த யஜ்ஞமானதை பண்ணிவிட்டா அதனுடைய பலன் முழுமையா அவருக்கு கிடைச்சிருது அப்படின்னு சொன்னா, சமயங்கள்ல எண்ணம் மாறிவிட்டது என்று சொன்னால் அப்ப எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, மகாபலியை பெருமாளால வந்து வதம் பண்றது அப்படிங்கிறதும் சாமானியம் கிடையாது. ஏன் அப்படின்னா பெருமாள் அவருடைய தாத்தாவுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு இல்லையா, உன் வம்சாவளியில வர எந்த குழந்தையையும் உன் வம்சத்துல வர எந்த ராட்சசரையும் நான் வதம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பெருமாள் வாக்கு கொடுத்திருக்கார். அப்போ பிரகலாதனுடைய பேரன் தான் மகாபலி சக்கரவர்த்தி. இப்ப என்ன பண்றது, விஸ்வஜித் யஜ்ஞத்தை பண்ணினதுக்கு அப்புறம் எண்ணம் மாறித்து அப்படின்னு சொன்னா அப்புறம் எதையும் தடுக்க முடியாது. அதனால பெருமாள் பார்த்தார், ரெண்டு விதமா யோசிச்சார். மகாபலிக்கு அனுகிரகம் செய்வது என்று நினைத்தார். நிகிரகம், அதாவது துஷ்டனை நிகிரகம் செய்யாத ஒரு அவதாரம் எது அப்படின்னு பார்த்தா இந்த வாமன் அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஏன்னா இதுல மகாபலிய சுவாமி வதம் பண்ணல, அழகா திருவிக்கிரமனாக அளந்தார். மூன்று அடி வேணும்னு கேட்கிறார் இல்லையா? அந்த சமயம் பார்த்து இந்த விஸ்வஜித் யஜ்ஞம் முடியணும் அப்படின்னு சொன்னா ஒரு அந்தணருக்கு தானம் செய்து முடிக்க வேண்டும். அப்போ அன்றைய தினம் கண்ணுல ஒரு அந்தணர் கூட படலையா, ஒரு பாகவதர் இல்ல, ஒத்தரும் இல்ல. என்ன பண்றதுன்னு திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்கிற நேரம் தான் குடுக்குடுன்னு இவர் வருகின்றார். இத்தினூண்டு இருந்துட்டு வேக வேக வேகமா அந்த குட்டி காலை வச்சு அழகா அப்படி நடந்து வந்துட்டு இருக்கார். ஆஹா, பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடுத்து ஒரு பிரம்மச்சாரி வருகின்றாரே, இந்த பிரம்மச்சாரிய கூப்பிட்டு எப்படியாவது ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கின்றார். ஆனா வர பிரம்மச்சாரி சாட்சாத் மகாவிஷ்ணுங்கிறத முதல்லயே சுக்கராச்சாரியார் பார்த்து விடுகின்றார். என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது என் காலால மூன்று அடி நிலம் வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். ச்சே, இவ்வளவுதானா, இன்னும் பெருசா கேட்கலாமே, என்னிடத்துல நிறைய இருக்கு அப்படின்னார். அவர் சொல்றார் வாமனமூர்த்தி, வாண்டா வாண்டா, என் காலால மூணு அடிக்கு என்ன உண்டோ அதை மட்டும் கொடுங்கோ போறோம் அப்படின்னார். சரின்னு சொல்ல அப்போ சுக்கராச்சாரியார் பார்த்தார், ஆஹா சரியான முட்டாளா இருப்பார் போல் இருக்கே, எல்லாத்தையும் அவனுக்கு தாரவாத்து கொடுத்துட்டா கதை என்ன ஆறுது, விஸ்வஜித் யஜ்ஞம் பண்ணதுக்கான பலனே இல்லாத போயிடுமே அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுக்காதே தடுத்தாராம். கொடுக்காதே கொடுக்காதே, வந்திருக்கிறது வேற யாரும் இல்ல, பெருமாள் தான் வந்திருக்கார், உன்னிடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போறதுக்கு தான் வந்திருக்கார், கொடுக்காதே மகாபலின்னாராம். மகாபலி சொல்கின்றார், இல்லை இல்லை நான் கொடுப்பேன், வருவது பெருமாளாக இருந்தாலும் என்ன ஒரு அழகு இல்லையா, அவருடைய கை கீழே இருக்க, அவர் கை மேல என் கை ஓங்கி இருக்கின்றது, அப்ப பெருமாளையும் விட ஓங்கி என்னுடைய கை இருக்கு அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கக்கூடிய பேரு தானே, அதை ஒருபோதும் நான் வந்து தடுத்து கொள்ள விரும்ப மாட்டேன் என்று சொல்ல எங்க பலனெல்லாம் அவருக்கு போயிடுத்துனா என்ன பண்றதுன்னு தெரியாத சுக்கராச்சாரியார் அந்த நீர் வார்த்து கொடுக்கணும் இல்லையா, பூமியிலுக்கு அப்படி அந்த நீரை கொடுக்கணும் அவளுக்கு வார்த்து, மனைவி வந்து அவளோட சம்பந்தத்தோடு இது நடக்கணும். அப்போ நீர் வார்த்து அந்த செம்புல இருந்து அப்படி தீர்த்தம் விழற சமயத்துல இவர் என்ன பண்ணினார், தீர்த்தம் விழுந்துருத்துனா எல்லாம் அவருக்கு போயிடும், தீர்த்தம் விழாத என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த செம்பினுடைய ஒரு இடுக்கு தீர்த்தம் எங்க வந்து விழுமோ அதனுடைய மூக்குன்னு சொல்லுவது, அந்த மூக்கோட இடுக்குல போய் ஒரு பூச்சியா மாறிண்டு போய் அடைச்சுண்டாராம். அடைச்சுண்டதுனால என்னால தீர்த்தம் வரமாட்டேங்கிறது. வாமனமூர்த்தி பார்த்தார், தர்ப கையில ரெடியா இருக்கு, இந்த தர்பையால அந்த மூக்கு எங்க இருக்கோ அந்த இடத்துல ஒரு கீறு கீறினாராம். கீறினாரோ இல்லையோ சுக்கராச்சாரியாருடைய ஒரு கண் பார்வை போய்விட்டது. அவர் தன்னுடைய கண் பார்வையை துளைத்தார். இவர் கீறினதுல கண்ணு போயிடுத்து. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு தானம் செய்யும் பொழுது தடுக்க கூடாது, சுக்கராச்சாரியாராகவே இருந்தாலும் தடுக்க கூடாது என்ற ஒரு பெரிய தாத்பரியத்தை தான் பெருமாள் நமக்கு இங்கு நடத்தி காண்பிக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். பல நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம், தானம் பண்றோம் அப்படின்னு சொல்லி நமக்கு எதெல்லாம் வேண்டாமோ அதை தான் கொண்டு போய் கொடுக்குறோம். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து தருவதை விட நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாவற்றையும் கழிச்சு கட்டுறதுக்கு ஒரு வழியாகத்தான் பல நேரங்கள்ல நம்ம தானம் பண்றதா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில் அது தானமாகுமா தர்மமாகுமா அப்படிங்கிறது தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சத்காரியம் வந்தவருக்கு என்ன வேண்டும்னு கேட்டு கொடுக்கிறார் மகாபலி. அதை தடுப்பது என்பது ரொம்ப தவறான ஒரு செயல். எவ்வளவு பராக்கிரமசாலியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த பொறுப்புல இருந்தாலும் அவர்களுக்கும் தண்டனை உண்டு என்று சொல்வதைத்தான் பெருமாள் இதன் மூலமாக நமக்கு காண்பிக்கின்றார். அப்போ வேற வழி இல்லை, இதெல்லாம் முடிஞ்சு போறது. அதன் பிறகு அளந்தார், மகாபலிக்குன்னு ஒரு லோகத்தை கொடுத்தார், எல்லாம் முடிஞ்சது. ஆனா சுக்கராச்சாரியார் இழந்த பார்வை இழந்தபடியே இருக்க, அந்த கண்ணு போயாச்சு. இப்ப திரும்ப அந்த கண்ணு கிடைக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ பெருமாள்கிட்டயே போய் சரணடைந்தாராம். பெருமாளே, நான் தெரியாம பண்ணிட்டேன், பண்ணணும் அப்படின்னு அதை பண்ணல, ஏதோ என்னுடைய நேரம் அப்படி ஆயாச்சு, இப்ப என்னுடைய தவறை நான் உணர்ந்து விட்டேன், இதுவும் காலம் போயாச்சு, இப்ப என் கண் திரும்ப எனக்கு கிடைக்கணும், நான் என்ன செய்வது என்று சொல்ல, நீங்க போய் வெள்ளியம் குடி அப்படின்னு இப்ப நம்ம சொல்றோம். அப்போ அந்த சமயத்துல பெருமாள் சொல்றார், இந்த இடத்தை சுட்டி காமிச்சு அங்க போய் நீங்கள் தவம் செய்யுங்கள் என்று சொல்ல, இந்த இடத்துல வந்துதான் தபஸ் பண்ணினாராம். வெள்ளி வந்து குடியிருந்து தவம் செய்ததினால் திருவெள்ளியங்குடிங்கிற திருநாமம் ஏற்பட்டது. அப்போ வெள்ளி சுக்கிரன் அவர் செய்த தபஸ்ல சந்தோஷப்பட்ட பெருமாள் கண்முன்னே பிரத்யக்ஷமாக தோன்றினாராம். தோன்றி அவர் இழந்த பார்வையை, இழந்த சோபை, அழகு எல்லாவற்றையும் மீண்டும் தந்தார். அதனால வெள்ளிக்கு அனுகிரகம் கிடைத்ததுனால, வெள்ளி பூஜித்து இறைவன் பிரத்யக்ஷமானதுனால திருவெள்ளியங்குடி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த க்ஷேத்திரத்துக்கே பேராக இருக்கின்றது.
இன்னைக்கும் திருவெள்ளியங்குடி தான் கும்பகோணத்துல இருந்து கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த திருவெள்ளியங்குடி அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இங்க இருக்கக்கூடிய பெருமாள் கோலவில்லி ராமனாக எப்படி வந்தார்? சங்கச்சக்கர கதா பத்மம்னு தான் அவருக்கு அனுகிரகம் பண்ணினார். ஆனா அப்படி இருக்கக்கூடிய பெருமாள் இங்க புஜங்க சயனத்துல ராமனாக எப்படி எழுந்தருளினார் அப்படிங்கிறது அடுத்த சரித்திரமாக இருக்கின்றது. தேவதச்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் விஸ்வகர்மா. அது மாதிரி அசுரர்களுக்கு ஒருத்தர் உண்டு. அவர் அசுரர்களோட பட்டணங்கள் எல்லாவற்றையும் அழகா அமைத்து தரக்கூடியவராக இருக்கின்றார். பொறி நம்ம சொல்றோம் இல்லையா, இன்னைக்கு பொறியியல் அந்த மாதிரி ஒன்னொன்னு சொல்லிட்டு இருக்கோமே, அந்த மாதிரி அவை அனைத்திலும் நல்ல தேர்ந்து இருக்கக்கூடியவரின் பெயர் மயன் அப்படின்ட்டு பெயர். இந்த மயனுக்கு மனசுல ஒரு குறை ஏற்படுறதாம். என்ன குறை அப்படின்னு பார்த்தா, என்னடா அது எல்லா கோவில்களையும் விஸ்வகர்மாவே கட்டி அமைக்கிற மாதிரி இருக்கே, பெருமாளுடைய அத்தனை க்ஷேத்திரங்களை விஸ்வகர்மா அமைக்கின்றார், நமக்கு பெருமாளுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்றதுக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கிறதே அப்படின்ட்டு மயனுக்கு மனசுல ஒரு குறை இருந்ததே இருந்ததாம். அப்போ அந்த மயனானவர் இந்த இடத்துல வந்து தவம் செய்கின்றார். பெருமாளை நோக்கி நல்ல கடுமையான தவம் செய்கின்றாராம். அப்போ பெருமாள் இவருடைய தபஸ்ல ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் கண் முன்னே வந்து நின்றார். அவரிடத்துல என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். பெருமாள் உங்களை தரிசிக்கணும் என்பதுதான் அடியேனுடைய ஆசை என்று சொல்ல, தன்னுடைய சேவையை பெருமாள் சாதிக்க அதை பார்த்து ஆனந்தப்பட்டார். அப்போ உடனே மயன் சொல்றாராம், என்னதான் இருந்தாலும் இந்த கோலம் நன்னா இல்லைன்னு சொல்லல, இது அழகாத்தான் இருக்கு, இருந்தாலும் என் மனசுக்கு ரொம்ப ஹிதமான கோலம் எது அப்படின்னா ராமனாக நீங்கள் எழுந்தருளுவதுதான். ஏன்னா எத்தனை அவதாரங்கள் இறைவன் எடுத்தாலும் ராம அவதாரத்துக்கு இணை ராம அவதாரம் தான். அதனால தான் ஆழ்வார் பாடும் பொழுது கூட எப்படி பாடுகின்றார்? கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. யாராவது வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் ராமனை படிக்க வேண்டும். ராமனை படிச்சுட்டா எந்தெந்த நேரத்துல எதை எதை தர்மத்தோடு செய்ய வேண்டும், எப்படி நமக்கு வெற்றி கிட்டும் என்பது எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால் தான் ஆழ்வார் அத்தனை புஸ்தகங்களெல்லாம் விட்டுட்டார். கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ, படித்தவர்கள் மேலாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ராமனை படிக்கணும், அப்படித்தானே ராமனை படித்தார்கள் என்று சொல்வது போல அந்த ராம அவதாரத்திற்கு ஈடு இணையே கிடையாது. எனக்கு நீங்க ராமனா தரிசனம் கொடுக்கணும் என்று கேட்க கையில் இருந்த சங்கு சக்கரமானதை கருடாழ்வார கூப்பிட்டு கொடுத்தாராம். இந்தாப்பா நீ வச்சுக்கோ இது ரெண்டையும் அப்படின்னு சொல்லி இவர் வில்லோடு கோல வில்லி ராமனாக ஆச்சரியமான ஒரு சேவையை சாதித்தாராம் மயன் என்று சொல்லக்கூடியவருக்காக.
இப்ப என்னாச்சு, கருடனுக்கு ரெண்டு கை எப்பொழுதும் கூப்பியபடி இருக்கும். இவர் வேற சங்க சக்கரத்தை கொடுத்துட்டாரா, அதனால எந்த கோவில்லையும் இல்லாத சிறப்பு இங்க இருக்கிற கருடனுக்கு உண்டு. எப்படி அப்படின்னா கருடனுக்கு நான்கு கரங்கள், நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல வேற எங்கேயும் இதை பார்க்க முடியாது. நான்கு கரங்களோடு இருக்கக்கூடிய கருடாழ்வாரை இந்த திருத்தலத்தில் மட்டுமே நாம் சேவிக்க முடியும். அப்படி மயனுக்காக பெருமாள் கோலவில்லி ராமனாக தன்னை அழகா அப்படி காண்பித்து கொடுத்தாராம். புஜங்க சயனத்துல ஸ்ரீராமபிரானை வில்லோடு பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. சரி, திவ்ய தேசம் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப யார் பாடியிருக்கா? ஆழ்வார் பாடியிருக்கணுமோ இல்லையோ, திருமங்கை மன்னன் மட்டும் பாசுரம் பாடியிருக்கார். பத்து பாடல்கள் திருமங்கை மன்னன் இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பற்றி ஆச்சரியமா சொல்கின்றார். அவ்வளவு அழகா பாடுகின்றார். ஒவ்வொரு பாட்டிலையும் அந்த பெருமாளுடைய ஒரு அழகு என்ன, பெருமாளுடைய மேன்மை என்னவென்று எல்லாத்தையும் சொல்லி திருவெள்ளியங்குடி வெள்ளியங்குடி அப்படின்னு சொல்லிண்டே வருகின்றார். அப்படி இந்த கோவில்ல திருமங்கை ஆழ்வார்க்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னா, பெருமாள் எப்படி மயனுக்கு கோலவில்லி ராமனாக தரிசனம் கொடுத்தாரோ அதே போல திருமங்கை மன்னனுக்கும் தரிசனம் கொடுத்தாராம். அப்படித்தான் அந்த பத்து பாடல்களை அவர் பாடுகின்றார். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த செங்கதலி செவ்வாழைன்னு சொன்னோம் இல்லையா, யுகம் யுகமா வாழையடி வாழை என்று சொல்ல போக அது மாதிரி ஒரு கொலை போட்டு போட்டு அழகா அப்படி வருமா. இன்னைக்கும் இருந்துருக்கு யுகா யுகாதிகளாக இருக்கக்கூடிய செவ்வாழை மரம் ஸ்தல விருட்சமாக அங்கு இருக்கின்றது. பக்கத்திலேயே சேங்கானூர்னு ஒரு ஊர், பெரியவாய்ச்சான் பிள்ளையினுடைய அவதார ஸ்தலம் அது. இந்த பெரியவாச்சான் பிள்ளை என்று சொல்லக்கூடியவர் தான் நாலாயிரத்தை நமக்கு சேர்த்து தந்த அந்த ஒரு பெரும் கைங்கரியத்தை பண்ணினவர், வைணவ மேதை என்று சொல்லக்கூடியது. இப்படி பல மேன்மைகள் கொண்டது திருவெள்ளியங்குடி என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலம். அந்த பெருமாளை சேவித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.